ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மோகன் பாபு, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ரூஃப் காங்கிரீட்டோட ஒர்க்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லாலி ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா பீம் பாட்டம் ஒர்க் முடிச்சுட்டு ஷட்டரிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக் ஒர்க் எதுவும் பண்ணாமல் டைரெக்டாக வந்து ரூஃப் காங்கிரீட்டுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஷட்டரிங் எல்லா பீம் பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆறு இன்ச்சுக்கு வந்து நம்ம பீம் எடுத்திருக்கோம். ஸ்லாப் திக்னஸ் ஃபைவ் இன்ச்சஸ்க்காக நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம L by three one way ஸ்லாப்பாக இதை வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரூம் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்ம லாங்கர் லென்த்தை வந்து கிராங்க் போட்டுட்டு ஒன் வே ஸ்லாப்பாக நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பிளான் பார்த்தீங்கன்னா one hall, one bedroom, one kitchen. So half of the portion வந்து நம்ம பார்க்கிங்காக விட்டுருக்கோம். ஃப்ரண்ட்டு பேசேஜ் ஃபுல்லாக நம்ம பார்க்கிங்காக விட்டுருக்கோம். இதில் நம்ம என்னென்ன கவனிக்கணும் விஷயம், அதாவது ரூஃப் சென்டரிங் பண்ணும்போது நம்ம என்னென்ன விஷயம் கண்டு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ இதில் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம பீம் பாட்டம் ஃபஸ்ட்டு வந்து லெவல் கட்டுறோம். ஸோ நம்ம எப்போவுமே வந்து எல்லா ஸ்பேஞ்சாக்கி வச்சு ஷட்டரிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லெவல் செக் பண்ணுவோம். ஸோ இது என்ன பண்ணியிருக்கோம்னா பில்லர்லேயே வந்து நம்ம லெவல் மார்க் பண்ணிவிட்டு அதுக்காக தான் வந்து பீம் பாட்டம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ பீம் பாட்டம் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சென்ட்ரிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல் பை த்ரீ வந்து கிராங்க் அடிச்சிருக்கோம். ஸோ நம்ம சென்ட்ரிங் ஒர்க் பண்ணும்போது எப்போவுமே வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு வந்து எல் பெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஒவ்வொரு பீமோட டாப் ராடு எல்லாமே எல் அடிக்கணும். ஸோ பாட்டம் ராடு வந்து எல் அடித்தா பெஸ்ட்டு. ஸோ நம்ம ஒர்க்கை வந்து எல்லாமே எல் அடிச்சிருக்கோம். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்திங்கன்னா எயிட் எம்எம் யூஸ் பண்ணியிருக்கோம். Main bar ten mm use பண்ணியிருக்கோம். ஸோ ரிங் நம்ம பீமில் ரிங் போடும்போது எப்போவுமே சென்டரில் வந்து ரிங் ஸ்பேஸ் வந்து அதிகமாகவும் எல் ஒன் போர்ஷனில் வந்து ரிங்கோட டிஸ்டன்ஸ், அதாவது ஸ்பேஸிங் வந்து கம்மியாகவும் இருக்கிறது பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டிங் ஒர்க். ஸோ நம்ம எல்லாமே வந்து ஆர்எம்சி காங்கிரீட் தான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஆர்எம்சி காங்கிரீட் பார்த்திங்கன்னா எம் டுவெண்ட்டி கிரேடில் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ ஒரு சில கா கான்ட்ராக்டர்ஸ் வந்து நம்ம மிஷின், அதாவது மேன் மேன் பவரை வச்சு நம்ம காங்கிரீட் போடுறதையும் நம்ம யூஸ்வலாக பார்த்துருக்கோம். ஸோ அப்படி பண்ணும்போது என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா மிக்சிங் ரேஷியோ கரெக்டாக இருக்காது. ஸோ அவங்க செவன் பை டென், ஒரு சிலர் சிக்ஸ் பை நைன், ஸோ இந்த ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறாங்க. ஸோ நம்ம எக்ஸாக்ட் குவான்டிட்டி எக்ஸாக்டாக எம் டுவெண்ட்டி கிரேட் அப்படின்னு வரும்போது நம்ம மிக்சிங் வந்து நல்லாவா இருக்கும். ஸோ நம்ம நம்ம நார்மலாக நம்ம காங்கிரீட் ஒர்க்கு மேன் பவர் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அவங்க வந்து டூ டு த்ரீ ஓ கிளாக்லாம் முடிக்கிற மாதிரி வே வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக அவங்களோட எவ்வளோ ஃபாஸ்ட்டு அவங்களோட இன்புட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ இன்புட் கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு மிக்சிங் கரெக்டாக இருக்கா அப்படின்றது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம ஆர்எம்சியில் ப்ரொவைட் பண்ணுறதுனால ஸோ அவங்க பிளான்ட்டில் வந்து அவங்க பேட்சிங் பண்ணுறதுலேருந்து ஸோ நம்ம சைட்டுக்கு வர வரைக்கும் அந்த காங்கிரீட் பார்த்திங்கன்னா மிஷினில் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ மிக்சிங் வந்து நமக்கு எதிர்பார்க்குறத விட மிக்சிங் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம ஆர்எம்சி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆர்எம்சி பிளான் வந்து நம்ம காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ முடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரூமிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம காங்கிரீட் பண்ணும்போது இருக்கிற வாட்டர் குவான்டிட்டி வந்து கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஷட்டரிங் மூலிமா வாட்டரில் லீக்கேஜ் ஆகிடும். நமக்கு வந்து வாட்டர் மட்டும்தான் மேலே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கெமிக்கல் ரியாக்ஷனால் ஒவ்வொரு இடத்துல வந்து கிராக் மேபி ஃபார்ம் ஆகும். ஸோ எதுக்காக அப்படின்னா ஏர் கிராக்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் எப்போவுமே வந்து ஏர் கிராக்குன்றதை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம எப்படி வந்து ரெசிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நம்ம காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் முடித்ததுக்கப்புறம் ஸோ ப்ரூமிங், அதாவது நம்ம சீமார் மூலிமா வந்து நம்ம அதை ஒரு ஹேட்சிங் மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஸோ அது எதுக்காக அப்படின்னா ஃபர்தர் ஏர் கிராக் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து அதை ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதை ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறம் டே டூவில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த பாத்தி கட்டிட்டு நம்ம பண்டி பண்டி பேக் போட்டுட்டு, ஸோ பீம் எல்லாமே பண்டி பன்னி பேக் போட்டிருக்கோம். பன்னி பேக் போட்டுட்டு சென்டர் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டுருக்கோம். ஸோ நம்ம க்யூரிங் டைம் வந்து மஸ்ட்டு. ஸோ க்யூரிங் வந்து நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸ் க்யூரிங் பண்ண போகிறோம். ஸோ அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸும் வந்து நம்ம வாட்டர் லெவல் வந்து குறையாமல் அங்கே மெயின்டைன் பண்ணணும். ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த் நம்ம அச்சீவ் பண்ணணுன்றதுக்காக நம்ம பிளான் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்ம வந்து அதோட ஸ்ட்ரென்த் அண்ட் எபிலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம க்யூரிங்காக தண்ணி விட்டுருக்கோம். ஸோ நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழித்து நம்ம இந்த ஷட்டரிங் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஒர்க்கு பண்ணணும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.